வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதங்கள்ல இருந்தே எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும், இதை பத்தி எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமா பார்த்துடலாம். கும்பராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் சனி பகவான் தான். கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதமும், சதயம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதமும், பூரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதமும் அடங்கியிருக்குது. கும்பராசின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனோட அங்கமைப்புல இரண்டு கணுக்காலையும் குறிக்கக்கூடிய ஸ்தல ராசி. கும்பராசியில பிறந்தவங்க எப்போதும் அதிக அறிவாற்றல் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனை கூடியவங்களாகவும் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். உருவ அமைப்புல பார்க்குறப்ப புருவங்கள் அழகா வளைஞ்சு நெற்றி நடுப்பக்கம் சாஞ்சி உதடு மூடியும் மூக்கு மூலியமா இவங்க ஒருவித புன்சிரிப்போட இருப்பாங்க. பேச்சுக்களுமே சலரமா பேசக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு இருக்கும். பேச்சிலேயே பல பேரை வசியப்படுத்தக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கழுத்து சிறுத்தும் பற்கள் உறுதியும் இவங்களுக்கு இருக்கும். விரல் கூர்மையா அமைஞ்சிருக்கிறதோட மட்டும் இல்லாம அழகான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களாகவும் இருப்பாங்க. குடும்பத்து மேல அதிக பற்று பாசமும் தாய் தந்தை சகோதர சகோதரி மனைவி பிள்ளைகள்னு எல்லார் மேலேயுமே அதிகம் பாசம் கொண்டிருப்பாங்க. கூடவே அன்பு சாந்த குணம் அமைதியான தோற்றமும் நியாய அநியாயங்களை யாருக்குமே பயம் இல்லாம எடுத்துரைக்கக்கூடிய குணமும் கொண்டிருப்பாங்க. சொன்ன சொல் தவறாத நியாயவாதின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க எப்போதுமே உண்மை பேசுறதான் குறிக்கோளா வச்சிருப்பாங்க. தவறு செய்யறவங்களை கண்டா தயவு தட்சணை பார்க்காம கண்டிக்கக்கூடியவங்களாகவும் அதே மாதிரி மற்றவங்கள துல்லியமா எடை போடுறதுல கெட்டிக்காரங்களாகவும் இருப்பாங்க. மற்றவங்களுடைய தவறை திருத்தக்கூடிய ஆற்றலுங்கிறது இவங்களுக்கு இருக்கும். இவங்க வாழ்க்கையில ஒரு சில சமயங்கள்ல பிரச்சனை ஏற்பட்டாலுமே இவங்க அதை சாமர்த்தியமா செஞ்சு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். எந்த காரியத்தையும் எளிதாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆணி மாதங்கள்ல இருந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். எந்த மாதிரியெல்லாம் செயல்பட்டா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், எப்படி யூகங்கள் அமைக்கிறது, அதுல எப்படி வெற்றி காண்றது, இது எல்லாத்துக்குமே அதிபதியா நினைக்கக்கூடியவர் தான் சனி பகவான். இப்படிப்பட்ட சனி பகவானையே ராசி அதிபதியை கொண்ட கும்பராசிக்காரங்க வியூகங்கள் அமைச்சு வெற்றி காணதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. உங்களுக்கு இந்த ஆனி மாசம் பல வகையிலும் அருமையான வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். அவசியமான தேவைகள் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க போகுது. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதரியா இருந்தாலும் சரி, சகோதரர்களா இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உதவியாக தான் இருப்பாங்க. படிப்பா இருந்தாலும் சரி, வேலை மாதிரி விஷயமா கூட உங்களுக்கு கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் பல வாய்ப்பு கிடைக்க போகுது. குடும்பத்தை விட்டு ஒரு சிலருக்கு பிரிய வேண்டிய சூழ்நிலை அமையலாம். அது வேலை காரணமா கூட இருக்கும். அதே மாதிரி வசீகர பேச்சு உங்களுக்கு இருக்கிறதால வாடிக்கையாளர்களை எளிதாக கவரக்கூடிய வாய்ப்பை வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க பெற போறீங்க. இந்த ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவங்க, வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடியவங்க, ஆய்வாளர்களாக இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வேலையை திறமையை செய்யறதால உங்க மதிப்பு அதிகரிக்க போகுது.
புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு இது ஏற்ற காலம்னே சொல்லலாம். அரசு வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு கூட இனி வெற்றி அடுத்தடுத்து கிடைக்க போகுது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. பெரும்பாலான கும்பராசி அன்பர்களுக்கு மூட்டு வலி, இந்த பாதங்கள் வலி, நடக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமமா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்தை நீங்க கண்காணிக்கிறதும் மருத்துவருடைய ஆலோசனை பெற்றுக்கொள்றதும் நல்லது. பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக புதுசா முதலீடு செய்யணும்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி நீங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கடன் வாங்குறதை தவிர்த்துட்டு தவிர்த்துட்டு வந்தாவே இனி வரக்கூடிய வாரங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி நீங்க புதுசா ஆர்டர்கள் பிடிக்கிறதுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இந்த ஆணி மாதங்கள்ல கும்பராசி அன்பர்கள் பெற போறீங்க. தொடர்ந்து நீங்க சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் பேச்சில் நிதானத்தோட இருக்கிறதும் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தவிர்த்துட்டு வந்தாலே இந்த ஆணி மாதம் உங்களுக்கு பல வகையிலையும் நன்மை நடைபெறும். அதே மாதிரி இந்த மாசத்துல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தேவையில்லாத குற்றச்சாட்டுக்கு நீங்க ஆளாகலாம். அதனால அடுத்தவங்களுடைய பிரச்சனையில முடிஞ்ச வரைக்கும் நீங்க தலையிடாம இருந்துட்டு வர்றது நல்லது. எப்பவுமே நீங்க ஒரு அனுதாப நிலையும் ஒரு மனோ தைரியம் கொண்டிருந்தாலுமே கூட மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் இருக்கிறதால இந்த காலகட்டத்துல அந்த குணத்தாலேயே பல பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால யார்கிட்டயுமே கொஞ்சம் நீங்க அளவோட இந்த காலகட்டத்துல பழகுறதும் பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கூட்டிட்டு வர்றது நல்லது. குடும்ப உறுப்பினர்களா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய மற்றவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் இந்த காலகட்டத்துல பேச்சுல நிதானத்தை கூட்டிக் கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்க அழுத்தம் திருத்தமா அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்யறதும் குடும்ப உறுப்பினர்களுடைய வார்த்தைக்கு நீங்க கொஞ்சம் செவி சாய்க்கிறதும் ரொம்பவுமே முக்கியம் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி அனல் தெறிக்கக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. எந்த அளவுக்கு பேச்சுல இனிமை கூட்டுறீங்களோ, உங்க குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்குறீங்களோ, இந்த வாழ்க்கையில உங்களுக்கு குடும்ப வாழ்க்கைன்னு பாக்குறப்ப உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட இயல்பாகவே நிறைய திறமைகள் ஒளிஞ்சிருக்குது. அதை சரியான நேரத்துல வெளிப்படுத்த தான் தயங்கிட்டே இருக்கிறீங்க. யாருடைய தூண்டுதலும் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கணுங்கிற மாதிரி தான் இருக்கிறீங்க. அதை எல்லாமே தவிர்த்துடுங்க. தொடர்ந்து விடாமுயற்சியோட உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல வெற்றியாக தான் அமையும். ரொம்ப நாளாவே உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசை எல்லாமே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு வந்திருக்குதுன்னே சொல்லலாம். வருகிற வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்றது தான் நல்லது. அதே மாதிரி இந்த மாசம் உங்களுக்கு அறிவு திறமைங்கிறது அதிகரிக்கும். எந்த மாதிரி விஷயங்கள்ல எந்த மாதிரியான நுணுக்கங்களை நாங்கள் புகுத்துனீங்கன்னா அதில் வெற்றி பெற முடியுங்கிற ஒரு அனுகூலமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அனுபவ அறிவும் கிடைக்கும். சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நீண்ட நாளாக இருந்திருந்த ஒரு பிரச்சனை கூட இதனால உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து எளிமையான பேச்சு அவசியங்கிறத நினைவில் எடுத்துக்கொள்ளுங்க. எதிலுமே இதனால வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நீங்க மற்றவங்களோட செய்கை உங்களுக்கு கொஞ்சம் கோபத்தை உண்டு பண்ணதான் செய்யும். இருந்தாலுமே கொஞ்சம் நிதானமாவே இருந்துட்டு வாங்க. வழக்கு மாதிரியான விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு சாதகமான போகாதான் இருக்கும். வீடு மனை இந்த மாதிரி வாங்குறதுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லைனாலுமே வருமானத்துக்கு எந்த குறையுமே இருக்காது. தொழிலில் விரிவாக்கம் செய்யக்கூடிய திட்டத்தை கொஞ்சம் தள்ளி போடுறது இந்த காலகட்டத்தில் நல்லது. இனி வரக்கூடிய வாரங்கள் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கூட உங்க பணியில மட்டும் நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. மற்றவங்க விஷயத்துல தலையிடாம இருந்துட்டாவே வீண் பிரச்சனைங்கிறது தன்னால வராம இருந்துக்கும். கணவன் மனைவிக்கிடையே எதையுமே மனம் விட்டு பேசுங்க. அதுக்கு பின்னாடி நீங்க எந்த ஒரு விஷயமா செஞ்சுட்டு வந்தாலுமே அது வெற்றியை தான் கொடுக்கும். குடும்பத்துல அமைதி உண்டாகணும்னா நீங்க கோபத்தை குறைக்கிறதா நல்லது. இது வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனை, சண்டை சச்சரவு, வீண் விவாதம், ஒரு நிம்மதியான இல்லாத சூழ்நிலை, இதனாலதான் உங்க வாழ்க்கை சுழன்றுகிட்டே இருக்குது. இதுக்கு மேலேயுமே நீங்க கொஞ்சம் பேச்சுல நிதானமா இருந்துட்டு வரதும், உங்களுடைய கருத்தை நீங்க அழுத்தம் திருத்தமா அவங்களுக்கு புரிய வைக்கிறதும், அவங்களுடைய கருத்துக்கு நீங்க செவிசாச்சிட்டு வர்றதும், கொஞ்சம் பேச்சுல இனிமை கூட்டிட்டு வந்தாவே உங்க குடும்ப வாழ்க்கை நல்லாவே இருக்கும். பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களை கூட நீங்க அறிவுபூர்வமா செயல்பட்டீங்கன்னா சில முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். இது வரைக்கும் நீண்ட நாளாவே இழுபறியா இருந்துட்டு வந்த காரியம் கூட இனி நல்லபடியா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அடுத்தவங்க விஷயத்துல நீங்களுமே தலையிடாம இருந்துட்டு வர்றது தான் நல்லது. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம். பொருள் வரவுல எந்த குறைவு இல்லைனாலுமே எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. சின்ன சின்ன பிணக்குகள், மனக்கஷ்டம் இது எல்லாமே வந்து தான் மறையும். கோபம் கலந்த வார்த்தையை உதிர்க்காம இருந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க ஒரு உறுதி, துணிவு இது எல்லாமே மனசுல நிறைஞ்சிருக்குது. இனியுமே தொடர்ந்து நீங்க தன்னம்பிக்கையோட இருந்துட்டு வாங்க. பிரபலங்களோட நட்பு கிடைக்கிறதால கூடவே அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். இதனால பல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க போகுது. பணியோட காரணமா கொஞ்சம் நீங்க வெளியூர் போக வேண்டியதும் வரலாம். அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடியவங்க அண்டை அயலாரோட கொஞ்சம் மனக்கசப்பு எல்லாமே நீங்கி இனி மனசுல ஒரு உற்சாகம், சந்தோஷம் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க எதிர்காலத்தை பத்தின எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே தான் இருக்குது. மேற்படிப்பு பத்தின சிந்தனையை தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கிறீங்க. மேற்படிப்பு சிந்தனை உங்களுக்கு தொடர்ந்து வெற்றி ஆகணும்னா படிப்புல நீங்க கூர்ந்து கவனிக்கிறதும் நினைவாற்றலை அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி நீங்க மற்றவங்க விஷயத்துல தலையிடாம ஒதுங்கி இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. நட்சத்திர பலனா கும்பராசி அன்பர்களுக்கு அவிட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளியில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அனுசரிச்சு போயிட்டு வாங்க. வாழ்க்கை துணையோட உடல்நலத்துல தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. சின்ன விஷயத்துக்கு கூட கோபப்படாம இருக்கிறது தான் நல்லது. உறவினர்கள் நண்பர்களோட கொஞ்சம் கவனமா பேசுங்க. உங்க மேல குற்றச்சாட்டு வைக்கலாங்கிறதால நீங்க அவங்க என்ன சொன்னாலுமே காது கொடுத்து கேட்காதீங்க. உங்க வேலையில மட்டும் கவனமா இருந்துட்டாவே போதும். விபரீத ஆசையெல்லாம் உங்க மனசுல உண்டாகலாம். அதுக்கு எல்லாமே ஒரு கடிவாளம் போட்டு வைங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் பேச்சுல இனிமையை கூட்டுறதால பல சாதுரியங்களை செஞ்சு பல காரியங்களை உங்களுக்கு சாதகமா செய்ய போறீங்க. உங்களுடைய பொருட்களை இந்த காலகட்டத்துல கவனமா பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி எப்பயுமே உங்க பொருள் மேல ஒரு கவனமா கண் வச்சுட்டு இருக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலா இருந்தாலும் தீர்க்கமா ஆலோசனை செஞ்சு செஞ்சுட்டு வாங்க. எல்லா செயலுமே வெற்றி தான். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் நீங்க விரும்பினது கிடைக்கக்கூடிய மா முயற்சி தேவை. நட்சத்திர அதிபதி குருவோட சஞ்சாரம் இருக்கிறதால பண வரவுன்னு பார்க்குறப்ப அது உங்க மனசுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. பயணம் மூலமா கூட லாபம் கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். வாகனம் மூலமா லாபம் வரலாம். அரசாங்க தொடர்பான காரியங்களுக்கு கூட உங்களுக்கு சாதகமாக தான் முடியும்.
மொத்தத்துல கும்பராசி அன்புகளுக்கு கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைக்கிறது அவசியம். நீங்க தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லால அர்ச்சனை செஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா காரியமுமே வெற்றியாக தான் முடியும். மொத்தத்துல கும்பராசி அன்பர்களுக்கு சூரிய பகவானோட அமைவுங்கிறது நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள் மூலமா சாதகமான பலனும் வெற்றியும் கிடைக்க போகுது. வேலை, தொழில் மாதிரியான பயணங்கள் கொஞ்சம் போகக்கூடிய வாய்ப்பும், பயணம் மூலமா கூட ஒரு புதிய வாய்ப்பும் அனுகூலமான பலன் எல்லாமே கிடைக்கலாம். வியாபாரம் மாதிரியான விஷயங்கள்ல புதுமையை புகுத்துனீங்கன்னா லாபங்கிறது கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிக்க முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து சேமிக்கிற பழக்கத்தை வச்சுட்டு வாங்க. இதனால பல நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில ஈகோவை கைவிடுறது ரொம்பவுமே அவசியம். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துட்டாவே மனக்கவலை இல்லாம போகும். உடல் நலனையும் உணவு விஷயத்திலும் தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.